Chandrachud அவர்கள் உள்ளபடியே அரசியலில் சேரப்போகிறாரா அப்படிங்கிற சந்தேகத்தின் நிழல் அவர் மீது படிய தொடங்கி இருக்கிறது. சந்திரசூட் அவர்கள் வீட்டுக்கு மோடி போனது என்பது இந்த நேரத்தில் ஏன் அப்படிங்கிறது தான் அரசியல வெடிச்சு கிளம்புறதுக்கு காரணம். எந்த ஃபங்க்ஷனுக்கு போறாங்கிறது ரெண்டாவது. மகாராஷ்டிரால இன்னும் 2 மாதங்களில் தேர்தல் வரப்போகிறது. இந்த 2 மாசத்துல தேர்தல் வரக்கூடிய காலகட்டத்தில் சந்திரசூட் ரிட்டையர் ஆயிடுவார். அவர் வந்து மராத்திய மண்ணிலிருந்து வந்திருக்கிறார் அப்படிங்கிற ஒரு சென்டிமெண்ட் இருக்கு. இதை யூட்டிலைஸ் பண்ண முடியுமா? ஓய்வுக்கு பிறகும் ஏதாவது ஒரு பதவி அல்லது பொறுப்பு கிடைக்கும் என்பதற்காக அவங்க போஸ்ட் ரிட்டையர்மெண்ட் பெனிஃபிட்ஸை நோக்கி வேலை செய்யறாங்களா அப்படிங்கிற கேள்வியை பொதுவாகவே ஜுடிஷியரியை நோக்கி ஒரு அலாரம் போல இப்ப அடிச்சிருக்கோம் அப்படின்னு நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. இது சரி, இது தவறு, இந்த பாலிசி ஏற்றுக்க முடியாது, இது சட்டவிரோதம், இவ்வளவும் பண்றீங்கல்ல, உங்களுடைய சிஸ்டம்குள்ள நீங்க ஒரு கிளாரிட்டி இல்லாமல் அல்லது வெளிப்படைத்தன்மை இல்லாமல் ஏன் இருக்கிறீர்கள் என்ற கேள்விக்கு உங்களை நோக்கியும் எழதான் செய்யும்.
Tamil Kural நேயர்களுக்கு வணக்கம். உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி சந்திரசூட் அவர்கள் வந்து அரசியலுக்கு வர போறாரு, அரசியல் கட்சியில சேர போறாருங்கிற செய்திகள்லாம் உலவிக்கிட்டு இருக்கிற நிலையில அது பத்தி நம்மகிட்ட பேசுறதுக்காக வளவன் நம்மோடு இணைந்திருக்கிறார். வணக்கம் வளவன்.
வணக்கமான.
என்னதான் நடக்குது? சந்திரசூட் அவர்கள் வந்து அரசியலுக்கு வர போறாருன்னுலாம் சொல்றாங்க. இப்ப சமீபத்துல வந்து மோடி அவர்களோட வீட்டுல போயிட்டு இந்த விநாயகர் சதுர்த்திலாம் கொண்டாடின மாதிரி வீடியோலாம் வந்துச்சு. அதனால சொல்றாங்களா இல்லை எதனால சொல்றாங்க சொல்லுங்க.
இல்லை, அது துரதிருஷ்டவசமான ஒரு விஷயம்தான். ஒரு நீங்கள் பொறுப்புள்ள பதவியில் இருக்கும்போது சீஃப் ஜஸ்டிஸ் அப்படிங்கிற அந்த ஒரு அதிகாரமிக்க பதவி இருக்கு இல்லையா, கவர்மெண்ட்டையே இந்த நாட்டில் ஓட்டு போடக்கூடிய தகுதியுடைய இன்னைய தேதி கிட்டத்தட்ட 100 கோடி பேர், 100 கோடி பேர் தேர்ந்தெடுக்கக்கூடிய ஒரு அரசு தப்பு பண்ணாலும் கேள்வி கேட்கிற அதிகாரத்தை கொடுத்துருக்கக்கூடிய ஒரு பொறுப்பில் இருக்கிறவர் இப்படிப்பட்ட விமர்சனங்கள் அல்லது சர்ச்சை அல்லது கிசுகிசுக்குள்ள மாற்றுறது அப்படிங்கிறதே உள்ளபடியே வருத்தத்துக்குரிய ஒரு விஷயம்தான். சந்திரசூட் அவர்கள் உள்ளபடியே அரசியலில் சேரப்போகிறாரா அப்படிங்கிற சந்தேகத்தின் நிழல் அவர் மீது படிய தொடங்கி இருக்கிறது அல்லது உறுதிப்படுத்தப்படாத நிலையில பலரும் அந்த கருத்தை வைக்கிறாங்க. ஏன்னா அவருடைய நடவடிக்கைகள் அப்படின்னுட்டு அவங்க பல விஷயங்களை கோட் பண்றாங்க. இப்போ உதாரணத்துக்கு நீங்க குறிப்பிட்டதை போல சந்திரசூட் அவர்கள் வீட்டில் ஒரு பூஜை, அவர் என்ன மத நம்பிக்கை கொண்டவராகவும் இருக்கலாம், அதை வந்து செலிப்ரேட் பண்றது அவருடைய தனி உரிமை. இதுக்குள்ள பிரதமர் வரும் பொழுது நீங்க ஒட்டுமொத்தமாக அந்த தேதிக்கும் இந்தியாவினுடைய தலைமை நீதிபதியாகத்தான் இருக்கிறீர்கள். அப்ப நீதித்துறை வந்து அரசிலிருந்து விலகி இருப்பது அப்படிங்கிறத உறுதி செஞ்சிருக்க வேண்டிய பொறுப்பு அன்னைக்கு இருக்கு. அன்னைக்கு ஒரு நாள் அவர் சீஃப் ஜஸ்டிஸா இல்லாமல் லீவ் எடுத்துக்கிட்டாரான்னா அப்படிலாம் நம்ம சொல்ல முடியாது அப்படிங்கிறத பார்க்குறோம். உங்களுக்கு உடல்நலம் கூட்டி இருக்கக்கூடிய காலகட்டத்திலும் கூட நீங்கள் வந்து வீட்டில் இருந்துட்டு ஒர்க் ஃப்ரம் ஹோம் மாதிரி ஆன்லைனில் ஜட்ஜ்மெண்ட்ஸ் இல்லை கேஸ் ஹியரிங்க்கு வரக்கூடிய அளவுக்கு நீங்கள் சின்சியரான ஆள் தான். இதை பாயிண்ட் எங்கே வருது அப்படின்னா, சந்திரசூட் அவர்கள் வீட்டுக்கு மோடி போனது என்பது இந்த நேரத்தில் ஏன் அப்படிங்கிறது தான் அரசியலாக வெடிச்சு கிளம்புறதுக்கு காரணம். எந்த ஃபங்க்ஷனுக்கு போறாங்கிறது ரெண்டாவது.
விநாயகர் சதுர்த்திக்கு போயிருக்கிறாரு. இது எதோட நம்ம கனெக்ட் பண்ண வேண்டிய தேவை வருது அப்படின்னா, சந்திரசூட் அடிப்படையில் மகாராஷ்டிராவை சேர்ந்தவர். அவருடைய அப்பா யஷ்வந்த் we Chandrachud, அவரும் உச்சநீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதியாக இருந்திருக்கிறார், மகாராஷ்டிராவை சேர்ந்தவர். இந்திரா காந்தி காலத்தில், இந்திரா காந்தி பிரதமராக இருந்த காலத்தில் உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதியாக இருந்தவர் YV Chandrachud அவர்கள். மகாராஷ்டிராவில் இன்னும் 2 மாதங்களில் தேர்தல் வரப்போகிறது. இந்த 2 மாசத்துல தேர்தல் வரக்கூடிய காலகட்டத்தில் சந்திரசூட் ரிட்டையர் ஆயிடுவார். நவம்பர் மாதம் 11ஆம் தேதி அவருக்கு பிறந்த நாள். நவம்பர் 10ஓட அவர் ஓய்வு பெறாரு. ஆனால் அதற்கு பிறகு சந்திரசூட் அப்படிங்கிறவர் இப்போவே எப்படி பார்க்குறாங்க, அவர் வந்து உச்சநீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதி, அங்கே வழக்கறிஞராக பதிவு பண்ணி வளர்ந்து வந்து போனாருங்கிறத தாண்டி அவர் வந்து மராத்திய மண்ணிலிருந்து வந்திருக்கிறார், மகாராஷ்டிராவினுடைய ப்ரைடில் அவரும் ஒருத்தர் அப்படிங்கிற ஒரு சென்டிமெண்ட் இருக்குது, அந்த மகாராஷ்டிராக்குள்ளே இருக்குது. இதை யூட்டிலைஸ் பண்ண முடியுமா? அதாவது மராத்திய மண்ணை சேர்ந்த ஒருவருக்கு, மராத்திய மண்ணிலிருந்து வந்த நீதித்துறையினுடைய ஒளி விளக்கா திகழ்றவருக்கு நான் மரியாதை செலுத்துகிறேன் அப்படிங்கிற மாதிரி சிவாஜி சிலை இடிஞ்சு விழுந்ததுக்கு ஏதாவது பண்ணி மேட்ச் பண்ணுறதுக்கு இதுவும் ஒரு சென்டிமெண்ட்டாக ஒர்க் அவுட் ஆனால் வர்ற வரைக்கும் லாபம்னு ஒரு அட்டம்ப்ட்டு. கணபதி கணேஷ் சதுர்த்தி, அங்கே வடநாட்டில் அது கணபதினு அவங்க சொல்லுவாங்களான்னு தெரியல, கணேஷ் சதுர்த்தி தான், விநாயகர் சதுர்த்தி தான். நமக்கு தான் விநாயகர், அவங்க விநாயகர்னு சொல்லுவாங்களான்னு தெரியல. கணேஷ் சதுர்த்தி மகாராஷ்டிராவில் விநாயகர் சதுர்த்தி தான் அரசியலே. நம்ம பாஷா படத்தில் காட்டினதெல்லாம் ஒன்றும் கிடையாது. அதை விட பெரிய லெவலுக்கு போகக்கூடிய ஒரு மண் தான் மகாராஷ்டிரா. அங்கே கணேஷ சதுர்த்தி அப்படிங்கிறது அவ்வளோ பெரிய செலிப்ரேஷன், அவ்வளோ பெரிய பூஜை, அந்த மண்ணினுடைய சென்டிமெண்ட்டாகவும் வந்திருக்கும். சிவசேனா, உத்தவ் தாக்கரேனுடைய அப்பா பால் தாக்கரே அவ்வளவு சிறப்பாக கொண்டாடுவாங்க. அவங்க சிவசேனா அப்படின்னு வச்சுருந்தாலும் கூட சிவனோட பையன் தான் அப்புறம் விநாயகருங்கிற கான்செப்டுக்குள்ளெல்லாம் வந்துடும். அந்த லெவலுக்கு கொண்டாடுவாங்க. அப்படி இருக்கும் அப்படிங்கிறதுனால தான். அதே போல் மகா சிவராத்திரியோ நவராத்திரியோ எதையும் விட்டு வைக்க மாட்டாங்க. கணேஷ் சதுர்த்தி ரொம்ப முக்கியமானது. ஏன்னா அந்த கணேஷ் சதுர்த்தி தான் பல காலகட்டங்களில் அங்கே இருக்கக்கூடிய ரைட் விங் வலதுசாரி அமைப்புகளுக்கு அந்த ஊர்வலத்தை வச்சு தான் எல்லாரும் இந்துக்களாக ஒன்றுபடணும், இந்துக்களாக ஒன்றுபடணும்னு சேர்த்து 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 அதன் பின்னாடி வாக்கா கன்வெர்ட் பண்ணி ஆட்சியை பிடிக்கக்கூடிய அளவுக்கு வந்ததுக்கு மிக முக்கியமானதாக அந்த இது உண்டு. அந்த நேரத்துலையும் உள்ளே போகிறதுங்கிறது அகைன் மகாராஷ்டிரா தேர்தலுக்காக தான் அப்படிங்கிற பாயிண்ட் இருக்கு. இப்போ இதில் எங்கே அடுத்த சந்தேகத்தினுடைய நிழல் அப்படிங்கிறத யார் எழுப்புறான்னா, மகாராஷ்டிராவில் இன்றைக்கு எதிர்கட்சியாக இருக்கக்கூடிய உத்தவ் தாக்கரேனுடைய சிவசேனா தான் ஒரு கேள்வி எழுப்புது. அதாவது ஒரு அரசியலுக்கு வரப்போகிறாராங்கிறத தாண்டி அவங்களுடைய அதிகாரப்பூர்வ பத்திரிகையில் ஒரு தலையங்கம் அவங்க எழுதுறாங்க. அந்த தலையங்கம் தான் இப்போ அடுத்த கட்டத்துக்கு, அதாவது ஒரு நீதிபதியாக இருக்கக்கூடியவர் மிக நிச்சயமாக இதை செய்திருக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி தான் அந்த தலையங்கம் தொடங்குது. புரோட்டோகாலே இந்த இடத்துல மாறுது அப்படிங்கிற பாயிண்ட் எல்லாம் குறிப்பிடுறாங்க.
அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா புரோட்டோகால் இங்கே அடி வாங்கியிருக்கு. சீஃப் ஜஸ்டிஸ்க்குன்னு சில புரோட்டோகால் இருக்குது. உதாரணத்துக்கு இங்கே நம்ம ஒரு விஷயம் பார்த்தோம், கலைஞருக்கு நூற்றாண்டு நாணயம் வெளியேற்றதில் ராகுல் காந்தியை கூப்பிடல. ஏன்னு கேட்கும்போது பாதுகாப்புத்துறை அமைச்சர் வராரு, அவர் கேபினெட்டில் மத்திய அமைச்சரவையில் செகண்ட் பிளேஸில் இருக்கிறவர், அவர் வந்து அவருக்கான புரோட்டோகால் மேடையில் யார் யாரெல்லாம் உட்காரணும், மாநில அரசு நடத்தும்போது முதலமைச்சர் வரைக்கும் தான் போக முடியும்லாம் பல பிரச்சனைகள் இருக்கிறதுனால ராகுல் காந்தியை கூப்பிடல. நீங்கள் எதிர்கட்சி தலைவரை கூப்பிட்டு கீழே உட்கார வைக்க முடியுமா, அரசு விழா தானே அப்படின்லாம் சில விஷயங்கள் சொன்னாங்கல்ல. இந்த மாதிரி பிரதமருக்குன்னு சில புரோட்டோகால் இருக்குது, சீஃப் ஜஸ்டிஸ்க்குன்னு சில புரோட்டோகால் இருக்குது. இது ரெண்டுமே பிரீச் ஆயிருக்கா அப்படிங்கிற கேள்வி வருது. அப்போ இது வந்து நிர்வாக ரீதியாகவும் பிரச்சனையா அப்படிங்கிற இடத்துல இருந்து அவங்க தொடங்குறாங்க. இந்தியாவினுடைய கடைசி நம்பிக்கை தூணாக இருந்த நீதித்துறையும் இன்னைக்கு ஒரு படி கீழே இருக்கிற வேலையை மோடி அரசு செஞ்சிருக்கு. மோடியே செஞ்சுட்டாரு. அரசுங்கிறத விட மோடி என்கிற தனி மனிதர் அப்படிங்கிற பாயிண்ட்டுக்கு வராங்க. இந்த பிரைவேட் மீட்டிங் வந்து பார்த்தீங்க அப்படின்னா புரோட்டோகாலில் நோக்கி பல கேள்விகள் வருது அப்படிங்கிறத தாண்டி ஒரு சந்தேகத்தினுடைய நிழல்ல இன்னைக்கு கிளப்பியிருக்கு. அதாவது நீதிபதிகள் ஓய்வு பெற்ற பிறகு ஓய்வுக்கு பிறகும் ஏதாவது ஒரு பதவி அல்லது பொறுப்பு கிடைக்கும் என்பதற்காக அவங்க போஸ்ட் ரிட்டையர்மெண்ட் பெனிஃபிட்ஸை நோக்கி வேலை செய்கிறாங்களா அப்படிங்கிற கேள்வியை பொதுவாகவே ஜுடிஷியரியை நோக்கி ஒரு அலாரம் போல் இப்போ அடிச்சிருக்கோம் அப்படின்னு நம்ம பார்க்க வேண்டியிருக்கு அப்படின்னு குறிப்பிடுறாங்க. இன்னும் 2 மாசத்துல சந்திரசூட் ஓய்வு பெற்ற பிறகு அவருக்கு மோடி அரசு எந்த இடத்துல வைக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கறதுக்கு உள்ளபடியே நம்ம ரொம்ப ஆர்வமாக இருக்கோம். எந்த இடத்த அவங்க கொடுக்க போகிறாங்கிறத நம்ம கவனித்து பார்க்கணும், அதை நல்லா உன்னிப்பாக பார்க்க வேண்டியிருக்கு அப்படின்னு குறிப்பிடுறாங்க. நான் நம்ம சொன்னதை போல் நவம்பர் 10ஆம் தேதியோடு அவர் ஓய்வு பெறார் 2024. இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா பல நேரங்களில் அந்த எடிட்டோரியல் சொல்லுது, மோடி அரசு ஜனநாயகத்துக்கு எதிராக பல மோசமான சட்டங்களை நகர்வுகளை கொண்டு வரும்போது அது சரி என்று நிறுவுவதற்கு உதவி செய்தவர்கள் ஓய்வுக்கு பிறகு அந்த நீதிபதிகளுக்கு ரொம்ப நல்ல விஷயமா பார்த்து செஞ்சிருக்காங்கன்னு ஒரு கிளைம் பண்றாங்க. இப்போ உதாரணத்துக்கு இது வந்து ஒரு விமர்சனம் இல்லை உள்நோக்கம் கற்பிக்காம ஒரு இருக்கிற கிரவுண்ட்ஸ் ஆஃப் ஆக்ஷன் மட்டும் பார்ப்போம். பாபர் மசூதி இடிக்கப்பட்டது, அதில் 5 பேர் தீர்ப்பு எழுதினாங்க. தீர்ப்பு எழுதிய 5 பேரும் ஒரே தீர்ப்பு தான் கொடுத்தாங்க. மசூதி இருந்த இடம் இடிக்கப்பட்ட இடத்துல கோயிலை கட்டிக்கலாம், இவங்களுக்கு வேற இடத்துல இடம் கொடுத்துக்கலாம். அதாவது மசூதி இடிச்சதுங்கிறது தப்பு தான், ஆனால் இடிச்சவங்களுக்கு இடத்த கொடுக்குறோம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு தீர்ப்பு வந்தது. பல வருஷமாக இழுத்துக்கிட்டு இருந்ததை முடிச்சு வச்சாங்க. பிரச்சனை வேண்டாம்னு இஸ்லாமியர் தரப்பு ஏற்றுக்கிச்சு, போயிட்டு வந்து எல்லாம் முடிஞ்சுது. இந்த தீர்ப்பு முடிந்து அந்த 5 பேர் நீதிபதிகளுக்கும் இன்னைக்கு எங்கெங்கே இருக்காங்க அப்படின்னு ஒரு சின்ன அறிக்கை பார்த்தோம் அப்படின்னா, முதலாவதாக அன்றைக்கு தலைமை நீதிபதியாக இருந்த ரஞ்சன் கோகாய் அவர்கள் இன்னைக்கு அவர் பாஜகவில் எம்பியாக, ராஜ்யசபா எம்பியாக இருக்கிறார். ஆச்சா, அடுத்தது அப்துல் நசீர் அவர்கள் ஆந்திராவினுடைய கவர்னராக அவர் இருக்கிறார், ஜஸ்டிஸ். இன்னொருத்தர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த கம்பெனி லா இருக்கு இல்லையா, இந்த நிறுவனங்களுக்குள்ள என்று தனியாக நிறுவனங்களுக்கான சட்டம் இருக்குது, அதனுடைய தீர்ப்பாயம் ட்ரைபுனலுடைய தலைவராக இருக்கிறார். இன்னொரு நீதிபதி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு லா யூனிவர்சிட்டிக்கு சான்சலராக அவரும் இருக்கார். அதாவது துணைவேந்தராக வேந்தராக அந்த பொசிஷனுக்கான இடத்துல ஒரு லா யூனிவர்சிட்டிக்கு இருக்கார். அதில் அஞ்சாவது ஆள் யாருன்னா நம்ம சீஃப் ஜஸ்டிஸ் DY Chandrachud அவர்கள். மற்ற 4 பேரும் ஓய்வு பெற்று விட்டார்கள். ஓய்வு பெற்று விட்ட பிறகு அவங்களுக்கான சில ப்ரெஸ்டீஜியஸ் பொசிஷன்ஸ் இருக்குது அப்படிங்கிறத பலரும் அப்பயே குறிப்பிட்டாங்க. இவர் இப்போ ஓய்வு பெற்ற பிறகு இதில் இன்னும் ஒரு ஃபேக்ட் பார்க்கணும். சந்திரசூட் அவர்கள் டு கிரேட்டர் எக்ஸ்டென்ட் சென்சிபிளாக நடந்துக்கிட்டாருங்கிறத நம்ம எப்படி புரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, இந்த 5 நீதிபதிகளுக்குமே, இது ராமர் பாபர் மசூதி இடிப்பு வழக்கில் தீர்ப்பு வழங்கிய 5 பேருக்கும் ராமர் கோயில் திறக்கிற அன்றைக்கு இன்விடேஷன் வழங்கப்பட்டது. If I'm not wrong, அதில் ஒரே ஒருத்தர் மட்டும்தான் போய் கலந்துக்கிட்டாரு. அது வந்து பார்த்திங்க அப்படின்னா அன்னைக்கு வழக்குகளுக்கெல்லாம் மேலே இருக்கக்கூடிய தீர்ப்பாயம் அதுக்கு லீவ் விட்டுட்டு போய் கலந்துக்கிட்டாரு. இவர் அப்துல் நசீரும் போகலை, கவர்னரும் சந்திரசூட்டும் போகல, ஏன்னா சிட்டிங் சீஃப் ஜஸ்டிஸ்னு. உங்களுக்கு அது வரைக்கும் செய்ய முடியுது இல்லை. போன ஜனவரி எண்டில் கோயில் திறக்கிறாங்க, நீங்கள் இன்னைக்கு சிட்டிங் சீஃப் ஜஸ்டிஸாக இருக்கும்போது மதம் சார்ந்த விஷயத்துக்கு அழைப்பு வந்தாலும் அன்னைக்கு திறப்பு விழாக்கு போகக்கூடாதுங்கிற லெவலுக்கு உங்களுக்கு புரிதல் இருக்கா? இல்லை இதில் ஏன் பண்ணீங்க அப்படிங்கிற கேள்வி இருக்குது. அப்போ இதை ரிலீஸ் பண்ணது ஒரு வேளை ப்ரைவேட்டாக நடந்த விஷயத்தை மோடி தரப்பில் ரிலீஸ் பண்ணிட்டாங்களா? ஏன்னா ப்ரைவேட்டாக ஒருத்தர் மன்னிப்பு கேட்டது எங்கள் அம்மையார் கூட வீடியோ எடுத்து யார் ரிலீஸ் பண்ணானே தெரியாமல் நிர்மலா சீதாராமன் அன்னபூர்ணா விஷயம் மாதிரி அங்கே ரிலீஸ் ஆச்சா? அது வந்து வேற வழி இல்லாமல் வரேன்னு சொல்லிட்டு ஒத்துக்கிட்டாங்களா? இப்படிலாம் பல கேள்விகள் இருக்குது. பட் சாமனா எழுப்பக்கூடியது சந்திரசூட் ஃபேமிலிக்குன்னு ஒரு தனிப்பட்ட லெகசி இருக்குது. அவங்க அப்பா வந்து இந்திரா காந்தி இருந்த காலகட்டத்திலே நம்ம குறிப்பிட்டது போல சீஃப் ஜஸ்டிஸாக இருந்தார் அப்படிங்கிறதெல்லாம் சொல்லிட்டு எந்த விதமான அதே இதில் எடிட்டோரியலில் கடைசியாக அவங்க முடிக்கக்கூடியது, ஆனால் நமக்கு இருக்கக்கூடிய நம்பிக்கை இவர் சந்திரசூட் மகாராஷ்டிராவினுடைய மண்ணின் மைந்தராக இருக்கிறார், எந்த விதமான அரசியல் அழுத்தங்களுக்கும் அவர் பணிந்து போக மாட்டார் என்று நாம் நம்புவோமாக அப்படின்னு ஒரு பாசிட்டிவ் நோட்டில் முடிச்சிருக்கிறாங்க. அதே போல் இவிஎம் தொடர்பான வழக்கு அதில் தர இது பண்ணி தான் இவங்க தோத்துட்டாங்கன்னு கேஸ் வரும்போது எடுத்த எடுப்புலேயே என்னது இது, ஆட்சி அமைஞ்சிருச்சு, அவங்க ஆட்சி இது பண்ணிட்டாங்க, இந்த பெட்டிஷன்லாம் எடுத்துக்க முடியாதுன்னு அவர் ரிஜெக்ட் பண்ணதெல்லாம் கூட அவங்க குறிப்பிட்றாங்க. இப்போ 2024 வெற்றிக்கு பிறகு வரும்போது அதையும் குறிப்பிட்டுட்டு, அதே போல் சிபிஐ வந்து ப்ராப்பராக செக்கில் வைக்காமல் உச்சநீதிமன்றம் போனதுக்கெல்லாம் ஒரு காரணமா அப்படிங்கிற மாதிரி சந்தேகத்தினுடைய நிழல்களை பதிவு வைக்கிறார்கள். பட் ஸ்டில் அவங்க முடிக்கும்போது அவர் இந்த மண்ணினுடைய மைந்தர், இதுக்கெல்லாம் அடிபட்டு போக மாட்டார், பணிஞ்சு போக மாட்டார் அப்படிங்கிற மாதிரி முடித்தாலும் கூட இது ஆக்சுவலாக இந்த விமர்சனம் ஒரு பதவியில் இருக்கக்கூடியவர் காலகாலமாக அடுத்தடுத்து ரிட்டையர்மெண்ட்டுக்கு பிறகு பார்க்குறாங்களோங்கிறத முதல் முறையாக உத்தவ் தாக்கரேவோ அல்லது மகாராஷ்டிராவில் சிவசேனாவோ வைக்கல. இதற்கு முன்பாக இதே குற்றச்சாட்டை பாஜக வைத்தது.
பாஜகவில் மறைந்த முன்னாள் நிதியமைச்சர் அருண் ஜேட்லி அவர்கள் அவர் சொன்னார், போஸ்ட் ரிட்டையர்மெண்ட் பெனிஃபிட்ஸ்க்காக ப்ரீ ரிட்டையர்மெண்ட்ல சில தீர்ப்புகளையே வழங்குகிறார்களோ நீதிபதிகள் அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டை அல்லது ஒரு சந்தேகத்தை நான் ஒரு சாமானியனா எழுப்புறேன் அப்படின்னு அவர் எழுப்பினார். இன்னைக்கு அவர் மறைந்து விட்டார், இல்லை பாஜக அதுலேருந்து ஸ்டாண்டு மாறி இருக்கலாம், இதெல்லாம் வேற. அப்போ நீதித்துறையில் நீங்கள் ஊரில் இருக்க அத்தனை பேரும் ஜட்ஜ் பண்ணுறீங்க, இது சரி, இது தவறு, இந்த பாலிசி ஏற்றுக்க முடியாது, இது சட்டவிரோதம், இவ்வளவும் பண்ணுறீங்கல்ல. உங்களுடைய சிஸ்டம்குள்ளே நீங்கள் ஒரு கிளாரிட்டி இல்லாமல் அல்லது வெளிப்படைத்தன்மை இல்லாமல் ஏன் இருக்கிறீர்கள் என்ற கேள்விக்கு உங்களை நோக்கியும் எழதான் செய்யும். இன்னைக்கு வரைக்கும் நீங்கள் ஜட்ஜு அப்பாயின்மெண்ட் ப்ராசஸில் கொலீஜியம் எப்படி ஒருத்தர் எடுக்குது, ஏன் யாரையும் எடுக்கல, இந்த டேட் வரைக்கும் சுதந்திரம் கிடச்சி 1947 கட் ஆஃப் டேட்டா வச்சு இன்னைக்கு வரைக்கும் வச்சுக்கிட்டிங்கன்னா கான்ஸ்டியூஷனில் பொலிட்டிக்கல் ரெப்ரசன்டேஷனாக கணக்கு காட்டுறதுக்காகவாச்சும் ஒரு ட்ரைபல் இன்னைக்கு ஒரு பழங்குடியினர் சமூகத்தை சேர்ந்தவர் குடியரசுத் தலைவராக உட்கார்ந்து விட்டார். அவருக்கு அதிகாரம் இருக்கா இல்லையா, அவர் வந்து எந்த கட்சிக்கு ஆதரவாக இருக்காருங்கிறதெல்லாம் விட்டுருங்க. ஆனால் கான்ஸ்டியூஷனில் பொலிட்டிக்கல் ரெப்ரசன்டேஷன் வந்து ஒரு ஒரு கண் துடைப்புக்காகவாச்சும் இல்லை ஒரு கணக்கு காட்டவாச்சும் ஒருத்தவங்க போய் உட்காந்துட்டாங்க. இன்னைக்கு வரைக்கும் உங்கள் உச்சநீதிமன்றத்தில் ஒரு பழங்குடியின நீதிபதி கூட இன்னைக்கு வரைக்கும் டில் டேட்டு சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜாகவே வரல. அப்போ உங்களுக்கு திறமை இல்லையா, மெரிட் இல்லையா? நீங்கள் எதை மெரிட்டுங்கிறீங்க? இவ்வளவு குளறுபடிகள் இருக்குது. சந்திரசூட்டினுடைய மகன் அபினவ் சந்திரசூட் இப்போ ஒரு ப்ராக்டிசிங் லாயராக இருக்கார். ஸோ மூன்றாம் தலைமுறை, அவர் ப்ராப்ளி எப்படியும் ஜட்ஜாக எலிவேட் ஆகிடுவார், அது பின்னாடி பார்த்துக்கலாம். அபினவ் சந்திரசூட் ஒரு புத்தகம் எழுதியிருக்கிறார். ஒரு 300-400 குடும்பங்களுக்குள்ள மட்டுமே இந்தியாவில் உச்சநீதிமன்ற ஹைகோர்ட் உயர்நீதிமன்ற நீதிபதிகள் பதவி எப்படி ரொட்டேட் ஆகிட்டு இருக்குன்னு ஒரு புத்தகம் எழுதியிருக்காப்புல இவரோட பையன். அவர் ஃபேமிலி அதில் ஒன்று தான் அப்படிங்கிறது வேற. பட் ஸ்டில் அப்படி ஒரு அட்டம் எடுக்கிறாங்கல்ல. அப்போ இப்படி உங்களுக்குள்ளே வச்சுக்கிட்டு ஒரு அது என்ன ஊருக்குள்ளே 10 பெரிய மனுஷங்க சேர்ந்து ஒரு கிளப் ஆரம்பித்து அதுக்குள்ளே பதவியை மாற்றி மாற்றி தலைவர் பதவியை ரொட்டேட் பண்ணிக்கிறதாங்கிற கேள்வியெல்லாம் இருக்குது. அஃப்கோர்ஸ் டெமோக்ரட்டைஸ் பண்ணணும், அது பெரிய ப்ராசஸ்ஸு, அதெல்லாம் தனினாலும் இந்த மாதிரியான சந்தேகத்தின் நிலை நீதிபதிகள் படிய வைத்து கொண்டே இருக்கிறார்கள் அப்படிங்கிறதான் பிரச்சனை. பல நேரங்களில் பொலிட்டிக்கல் இம்பார்ட்டன்ஸ் இருக்கக்கூடிய பல கேசஸில் அது வந்து செய்ய வேண்டியதை செய்யாமல் இருக்கிறதும் ஒத்தி வைக்கிறதுங்கிறதே பல நேரத்தில் ஒரு தரப்புக்கு ஃபேவராக தாங்க போகும். நீங்கள் ஒரு கேஸ் வரும்போது நீங்கள் நான் எடுக்கல தள்ளி வைக்கிறேன்னுட்டு திரும்ப எடுக்கவே எடுக்காமல் போன கேசஸ் எல்லாம் பலது இருக்குது. எலக்டோரல் பாண்ட் இன்னைக்கு செல்லாதுன்னு இவங்க போன வருஷம் தீர்ப்பு உட்காந்து எடுத்து அவ்வளோ நோண்டி நோண்டி எடுத்து பண்ணாங்களே, அது வந்தப்பே அப்படியே வந்தப்பே எதிர்த்து உங்ககிட்ட அப்பீல் வந்துச்சு. நீங்கள் எடுத்து வச்சு உட்காந்துருந்தீங்கன்னா 7 வருஷம் 6 வருஷத்தில் அத்தனை ஆயிரம் கோடி இவங்க எலக்ட்ரல் பாண்டில் வாங்கியிருக்க மாட்டாங்களே. அப்போ இப்படியான பல விஷயங்களுக்கு நீதிமன்றங்கள் பதில் சொல்ல வேண்டியிருக்கிறது. சந்திரசூட் போவாரா வருவாரா அப்படின்னா அவர் இது வரைக்கும் ஓய்வுக்கு பிறகு நீதிபதிகள் வேற பொறுப்புகளை எடுத்துக்கொள்ளலாமா அப்படிங்கிற இதை வந்து இப்போ ஒரு ஸ்கூல் ஆஃப் தாட், பல ஓய்வு பெற்ற நீதிபதிகள் அதுக்கு எதிர்ப்பாக இருக்காங்க, பலர் அதை ஆதரிக்கிறாங்க. அவர் இவ்வளோ நாள் சட்டத்துறையில் இருந்துட்டார், ஒரு ஏதோ ஒரு கம்பெனிக்கு கூட உங்கள் கன்சல்டண்ட்டாக போகலாம், லீகல் கன்சல்டண்ட்டாக போகலாம், அதுக்கு பேமெண்ட் வாங்கிட்டு போகலாம், இல்லை அரசே நியமிக்குதுன்னா இருந்துட்டு போட்டோம் இப்படின்னு ஒரு ஸ்கூல் ஆஃப் தாட்டு ஜுடிஷியரிக்குள்ளேயே இருக்குது, லா அமைப்புக்குள்ளேயே இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். சந்திரசூட்டினுடைய நிலைப்பாடுங்கிறது ஆப்வியஸ்லி ரிட்டையர்மெண்ட்டுக்கு பிறகு அவர் தான் தெரிவிக்கணும். இப்போதைக்கு அவர் அரசியலுக்கு வருவாரா அப்படின்னா அது அஃப்கோர்ஸ் அவருடைய ப்ரைவேட் அஃபேருங்கிற இடத்துக்கு போவோம். நம்ம ஜட்ஜஸ் அரசியலுக்கு வரதெல்லாம் பார்த்துட்டோம். ராஜ்யசபா ரூட்டில் வழியாக வந்த இவரையும் பார்த்துருக்கோம், ரஞ்சன் கோகாயும் லோக்சபாவில் எலெக்ஷன்லேருந்து ரிட்டையர் ஆகிறதுக்கு 3 மாதத்துக்கு முன்னாடி ரிசைன் பண்ணிட்டு இப்போ பெங்கால் எலெக்ஷனில் நின்று கங்கோபாத்யாய் அப்படின்னுட்டு ஒரு ஜட்ஜு ஹைகோர்ட் ஜட்ஜாக இருந்தவர், திரிணாமுல் கட்சியை எதிர்த்து பல தீர்ப்புகளை கொடுத்தவர், பாஜகவில் இணைந்து அவர் வெற்றியும் பெற்றுவிட்டார் அப்படிங்கிறத பார்க்குறோம். அப்போ அப்படி ஒரு சர்ச்சைக்குரிய வகையில் இத்தனைக்கும் மம்தா பானர்ஜி அவர் கடுமையாக விமர்சித்து ரொம்ப ஆபாசமாக பேசி அவர் கடைசி நாளைக்கு முந்தின நாள் ஒரு நாள் முழுக்க பிரச்சாரம் பண்ண தேர்தல் ஆணையம் தடை விதித்தது. அதுக்கு பிறகு அவர் ஜெயிக்கிறார் அப்படின்னா அங்கே திரிணாமுல் கட்சி அந்த தொகுதியில் என்ன வேலை பார்த்துச்சுங்கிற கேள்வியை அரசியல் ரீதியாக நம்ம அவங்கள தான் கேட்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. ஸோ இப்படியான சந்தேகத்தின் நிழல் படக்கூடிய இடத்துக்கு வந்தது என்பது இந்திய நீதித்துறை இன்றைக்கு ஒரு ட்ரையலை நோக்கி போதோ, அவர்கள் இன்றைக்கு சந்தேகத்தின் நிழலில் இருக்கிறார்கள் அப்படின்னு தான் பார்க்கணும்.
இப்போ கடந்த காலங்களில் வந்து நீதித்துறையின் மீது நிறைய விமர்சனங்கள் வைக்கப்பட்டாலும் இப்போ விமர்சனமான ஒரு விஷயம் அப்படின்னா வந்து சந்திரசூட் வீட்டுக்கு மோடி அவர்கள் போனது தான். அப்படி மகாராஷ்டிராவில் தேர்தல் வரத்துக்காக அதில் ஒரு ஆதாயம் தேடிக்கிறாரு மோடி அவர்கள் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நம்ம முன் வச்சாலும் இப்போ சந்திரசூட் அவர்கள் அரசியலுக்கு வராரு அந்த மாதிரியான ஒரு பேச்சை கிளப்புறதுக்கு இல்லை வந்து எதனால இந்த மாதிரியான நிகழ்வுகள்லாம் நடக்குதுன்னு பார்க்கலாம்.
இல்லை, என்னை கேட்டிங்கன்னா சந்திரசூட்டை கிட்டத்தட்ட எல்லா கட்சிக்காரனும் சொல்லிட்டாங்க. நடுவில் ஒருத்தங்க சந்திரசூட் மாதிரியே அக்கௌண்ட் ஆரம்பித்து நான் காரில் மாட்டிக்கிட்டேன், பர்ஸை விட்டுட்டு ஒரு 500 ஜிபே பண்ணுங்க அப்படின்னு சில ஃபேக் ஐடிஸ்லாம் வந்தது. நடுவில் காங்கிரஸ் கட்சியினுடைய I think இந்த ஐடி வழக்கு இல்லை இன்னொரு வழக்கு மேலே அப்பீலுக்கு போகுது. அப்பீலுக்கு போகும்போது காங்கிரஸ் எலெக்ஷன் நேரத்தில் நீங்கள் இதெல்லாம் ஏன் பண்ணுறீங்க, காங்கிரஸ் கட்சி நீங்கள் ஏதோ ஒரு கட்சி முடக்க பார்க்குறீங்க, அதாவது ஒரு வெளிப்படையாக வேறு கேஸ்க்கே வந்துடுவோமே. ஒரு வழக்கறிஞர் ஒருத்தர் இருக்கார், அவர் வந்து கிட்டத்தட்ட பொதுநல வழக்காக போட்டுக்கிட்டு இருப்பார், ஆனால் பாஜக ஆதரவாளர் அப்படின்னு ஒரு உச்ச நீதிமன்றத்தினுடைய வழக்கறிஞரில் ஒருத்தர், அவர் அப்பப்போ பொதுநல வழக்கு போடுவார், அதாவது முஸ்லீம் பேரில் இந்த தெரு இருக்குது மாற்றுங்க அப்படின்னு போடுவார். அது அவர் ஏதாவது ஒரு ராஜாவாக இருப்பார், வரலாற்றுல இருந்து வரா இருக்கும், அதை மாற்றணும், இதெல்லாம் பப்ளிக் இன்ட்ரெஸ்ட் பொதுநல வழக்கம் அப்படின்னு போடுவார். அவர் ஒரு பெட்டிஷன் ஒன்று போட்டார்.
உயிரோட இருக்க மனிதர்களுடைய உடல் பாகம் குறித்த சின்னத்தெல்லாம் முடக்கணும் அப்படின்னு போய் ஒரு வழக்கு போட்டார். அதை சந்திரசூட் பெஞ்சுக்கு தான் போச்சு. அவர் சொன்னார், இது ரொம்ப வெளிப்படையாக தெரியுது, நீங்கள் காங்கிரஸ் கட்சி கை சின்னத்தை தான் முடக்கணும்னு வந்திருக்கீங்க, இதெல்லாம் பெட்டிஷனே கிடையாது, டிஸ்மிஸ்ஸு, நானாக இப்போ ஃபைன் போட்டுமா நீங்களா வாபஸ் வாங்கிருங்களான்னு கேட்டுட்டு போயிட்டார். ஆச்சா, இதை சொன்ன உடனே அவரை போட்டு அந்த அடி அடித்தாங்க. யார்? காங்கிரஸை எதிர்க்கக்கூடியவங்கெல்லாம். அப்போ அவங்க யாராக இருக்கணுங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். அடுத்து ஒரு வார்த்தை சொன்னாங்க, சந்திரசூட் பிவி நாகரத்னாலாம் ஏன் வந்து காங்கிரஸ் ஆதரவாளர்களாக இருக்காங்கன்னா, இதெல்லாம் வந்து பிரதமரால் ஃபாலோ பண்ணக்கூடிய ஹேண்டில்ஸ் வரைக்கும் இதெல்லாம் பேசிச்சு. சந்திரசூட்டை பாருங்க, அவங்க அப்பா ஜட்ஜி, அவரு ஜட்ஜி, நாளைக்கு பையன் ஜட்ஜ் ஆயிடுவான், இது வாரிசு அரசியல், வாரிசு அரசியல் மாதிரி இது வாரிசு நீதித்துறை, நெப்போட்டிசம். அதே மாதிரி ராகுல் காந்தி இருந்தார், அவங்க அப்பா இருந்தார், அவங்க பாட்டி இருந்தாங்க, அதனால இவங்க அவருக்கு ஃபேவராக இருப்பாங்கன்னு எழுதுனாங்க. அதே போல் கோர்ட்டில் அவர் கோவப்பட்டு எலக்ட்ரல் பாண்ட் கேஸ்க்கு அடுத்து வேறு ஏதோ ஒரு அப்பீலில் கோவப்பட்டு பேசினார். கோவப்பட்டு பேசிட்டு அவர் அதுக்கப்புறம் விசாரிக்கிறார். ஆனால் அதுக்கு முன்னாடி அவர் முடிச்சுட்டு எந்திரிச்சு போனதோட கட் பண்ணிட்டு பேசிக்கிட்டே இருக்கும்போது லாயர் மதிக்காமல் இவர் கத்திட்டு எந்திரிச்சு போயிட்டாருன்னு பரப்பினாங்க. அது ஃபேக் நியூஸ்னு எடுத்து போட வேண்டியதாக இருந்தது. இன்னொரு பக்கம் போனோம் அப்படின்னா மம்தா இருக்காங்க இல்லையா, மம்தா பானர்ஜி இப்போ கொல்கத்தா கேஸ் அவர்கிட்ட தான் எடுத்து விசாரிச்சுட்டு இருக்கார்ல. சந்திரசூட் அவர்களுடைய மனைவிக்கும் மம்தாவினுடைய இது பர்சனல் அசிஸ்டண்ட்டாக இருக்கிற ஒருத்தவங்களும் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸு, ரிலேட்டிவ். அதனால் அவங்க குடும்பத்தில் இருக்கிறவங்க ஒருத்தவங்க இவங்ககிட்ட வேலை பார்க்கறதுனால இவங்க அவங்களுக்கு ஆதரவாக அவர் தீர்ப்பு கொடுப்பாரு கிளப்பி விட்டாங்க. இப்போ இதெல்லாம் யார் கிளப்பி விட்டாங்கிறது இருக்குது. அப்போ நீங்கள் ஒன்றரை கேள்வி கேட்குறீங்க அப்படின்னா அதுக்கு உள்நோக்கம் கற்பிக்கிறதுன்னு ஆரம்பித்தா அது முடியவே முடியாது, நெவர் எண்டிங்காக போயிடும் அப்படிங்கிறது தான். இப்போ அவங்க குறிப்பிடுறாங்க, நீங்கள் அதானி வழக்கு எடுக்கவே இல்லை, பல மாதமாக எடுக்காமல் வச்சுருந்தீங்க, அதனால் நீங்கள் இவருக்கு ஆதரவாளரா அப்படின்னா வெளிப்படையாக இவர் அவங்களுடைய சார்புக்கு செயல்படுகிறார் அப்படின்னு சொல்லிட முடியாதுன்னு சொன்னால் பல நேரங்களில் அதை தீர்ப்பாக கூட எடுத்துக்கலாம். இன்னும் சொல்ல போனால் மேரேஜ் ஈக்குவாலிட்டி ரைட்ஸ் கேஸ் வரும்போது, LGBTQ மக்களுக்கான திருமண உரிமை சட்டம் கேசஸ் வரும்போது அவருடைய பாலினம் குறித்து ரொம்ப ஆபாசமாக கொச்சையாக மத அடிப்படைவாதிகள், அது எல்லா மத அடிப்படைவாதிகளாலும் பேசப்பட்டது, அவருடைய பாலினம் குறித்துங்கிற லெவலுக்கு போய் மார்ஃபிங் பண்ணி படுகேவலமாக எல்லா வேலையும் பார்த்தாங்க. இப்போ இதெல்லாம் கடந்து தான் வந்துட்டு இருக்காங்கன்னும் போது ஒரு தனி இண்டிவிஜுவலாக அதை தாண்டி வர வேண்டிய தேவை இருக்குது இல்லையா? அப்போ ஒவ்வொருவரும் அவங்க சொல்கிற மாதிரி இல்லை அப்படின்னா ஒரு உள்நோக்கம் கற்பிக்கிற இடத்துக்கு நகர்வாங்க. பட் அதை தாண்டி வரணும். தனி மனிதராக அவருக்கான கிரெடிபிலிட்டியை அவருடைய ஓய்வு காலத்திற்கு பிறகு வரலாறு உள்ளபடியே துல்லியமாக எடை போடும். அவர் மீதி இருக்கக்கூடிய இந்த 55 சொச்ச நாட்களையும் சிறப்பாக அவருடைய பணியை முடிச்சுட்டு நிறைவு பெறணும்னு வேணா நம்ம வாழ்த்தலாம்.
கடந்த காலங்களிலே வந்து அவர் ரொம்ப சிறப்பாக செயல்பட்டார் அப்படிங்கிற ஒரு நிலையில இப்போ இந்த விமர்சனங்கள்லாம் அவர் எப்படி எதிர்கொள்கிறாருங்கிறது தெரியல. அடுத்தடுத்து இந்த விஷயங்கள்லாம் எப்படி நகருதுங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். உங்களுடைய கருத்துக்களுக்கு மிக்க நன்றி.
நன்றி.